புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழ்மையான தாய் கையில் தட்டை எடுத்துக் கொண்டு வீடு வீடாகச் சென்று உணவு கேட்டு வந்தாள். அந்த நேரத்தில் அவளது மகன் அந்த வழியாக வந்தான். அவன் கோபத்துடன், ஏண்டி கிறுக்கி சனிய முடிச்சவளே, நாதாரி பேயே, இன்னும் நீ சாகலையாடி? நான் உன்கிட்ட என்ன சொல்லி இருக்கேன்? தினமும் பிச்சை எடுத்து காசு கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொன்னேன்ல, ஏன் ரொம்ப நாளா தரவே இல்லை என்று தாயை கடுமையாக அவமானப்படுத்தி அவள் கையில் இருந்த சில்லறை காசையும் பறித்து கொண்டு சென்றான். தாய் மனம் உடைந்து அழுதபடி, 5 பிள்ளைகளை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்தேன். படிப்பு, வீடு, கல்யாணம் போன்ற அனைத்தும் செய்து கொடுத்தோம். ஆனால் கடைசியில் என்னையும் என் கணவனையும் வீட்டை விட்டு துரத்திட்டார்கள். என் கணவன் அப்போதே இறந்துட்டார். இப்போ நான் பிச்சை எடுத்துத்தான் பிழைக்கிறேன். ஆனா என் பிள்ளைகள் யாரும் என்னை திரும்பி பார்க்கல. ஆனா பிச்சை எடுக்கும் காசு மட்டும் அவர்களுக்கு வேண்டும் என்று புலம்பிக் கொண்டே ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்தாள். அப்போது அருகிலிருந்த ஆலமரத்தின் மேல் அமர்ந்திருந்த ஒரு குரங்கு அவள் துயரத்தை கேட்டதும் மனம் உருகி கண்ணீர் விட்டது. உடனே மரத்திலிருந்து இறங்கி வந்து தாயின் கண்ணீரை துடைத்து ஆறுதல் கூறியது. பின்னர் பல பழங்களை சேகரித்து வந்து அவள் முன் தட்டில் வைத்தது. பின்னர் தாய்க்கு பழங்களை ஊட்டி விட்டது. பின்பு அந்த குரங்கு ஒரு பழத்தை எடுத்து கொண்டும் சாப்பிடப் போனது. ஆனால் மனம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பின் குரங்கு இரக்கத்துடன் கேட்டது, தாயே, உங்களுக்கு வேற சேலை இல்லையா? இதுதான் ஒரே ஒன்று தானா? அதற்கு தாய் கண்ணீர் மல்க, ஆமாம், இதுதான் ஒரே சேலை என்று சொன்னாள். உடனே குரங்கு ஓடிப்போய் ஒரு பட்டு சேலையை எடுத்து வந்து அவளது கையில் கொடுத்தது. அவள் உருகி, என் பிள்ளைகள் பெற்று எனக்கு ஒரு வாய் சோறு கூட தரல, ஒரு சேலை கூட வாங்கி கொடுக்கல. ஆனால் நீ யாரென்று கூட தெரியாது, ஆனாலும் உன் தாய் போல என்னை கவனிக்கிறாய் என்று கண்ணீர் விட்டாள். ஒரு நாள் குரங்கு சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த தாயின் மகன் வந்தான். குரங்கு கோபமடைந்து தனது நண்பர்களை அழைத்து வந்து அவனை விரட்டியது. பிடித்து தாறுமாறாக அடித்தது. முகத்திலேயே பலமுறை அடித்தபோது மகன் கதறி, என்னை அடிக்காதீங்க, தெரியாம பண்ணிட்டேன் என்று அழுதான். அதற்கு குரங்கு கொதித்து கூறியது, ஏண்டா பெத்த தாயை இப்படி அவமானப்படுத்தினேடா? உன் தாயை சாலையில் பிச்சை எடுக்க வைத்துட்டு நீ உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா தின்னிட்டு தாயையே அடித்து விரட்டினேடா, நீ எல்லாம் மனுஷனா என்று திட்டியது. அவன் பயந்து கை கூப்பி, மன்னிச்சிடுங்க, இனிமேல தவறு செய்ய மாட்டேன் என்று கதறிக் கொண்டிருந்தான். அதன்பின் குரங்கு அந்த தாயை தன் இருக்கும் இடத்திற்கு கொண்டு சென்றது. அவளது துயரங்களை மறக்க வைக்க ஆலமரத்தில் விழுதுகளை பிடித்து தொங்கியபடி விளையாடி காட்டியது. தாயின் கையை பிடித்து விழுதில் தொங்க வைத்தது. தாயும் மகிழ்ச்சியுடன் ஆடினாள். பின்னர் நீர்வீழ்ச்சி முன் ஆடி காட்டியது. தாயும் மகிழ்ச்சியுடன் ஆடினாள். பின் காடுகள் மலைகள் அனைத்தையும் காட்டி மகிழ்வித்தது. பின்னர் அந்த தாய் தனது கஷ்டங்களை மறந்து புதிய வாழ்க்கையை தொடங்கினார். அந்த நாள் முதல் அந்த குரங்கும் அந்த தாயின் குடும்பமாகவே மாறியது. தெய்வத்தை நேரில் பார்த்திருப்பியா என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்ப நம்ம தெய்வத்தை கோவில்ல பார்த்திருக்கேன் என்று சொல்லுவோம். ஆனா தெய்வம் நம்ம கூட பேசி பார்த்திருக்கீங்களா? அந்த தெய்வம் நம்மள பெத்த தாய்தான். தெய்வத்தை பார்க்க ஊரு விட்டு ஊரு சென்று கோயில் கோவிலா அலைவோம். ஆனா நம்ம வீட்லயே தெய்வம் ஒன்று உயிரோடு இருக்குன்னு நமக்கு யாரும் நம்ப மாட்டோம். தெய்வம் அப்படின்னு சொன்னா அது நம்ம அம்மா தான். தாய்க்கு ஈடாக வேறு ஏதும் இல்லை. நம்மள 10 மாசம் வயிற்றிலேயே சுமந்து அவ்வளோ கஷ்டங்களையும் வலி வேதனையும் அடைந்து நம்மளை ஈன்றெடுத்து காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு நம்மை வளர்த்தெடுத்த தாய் தகப்ப.